உன்னை நீட்டன காலகமா உங்க சந்தன வச்சு சாமி பொண்ணில வச்சும்மா உனக்கு பூவா கையால உன்னை பாலால இழத்தீவா இளங்காளி அம்மா உங்க நீட்டன காலகலாம் தாயே உன்னை கூட்டி வச்ச சரணம் செஞ்ச அந்த சாந்தியோட கடமை என்ன? இப்ப வாழறது எப்படி அம்மா, இறந்தது எப்படி அம்மா? என் தாயே நீ பொய்ய சொல்லிடாத, இளங்காளி அம்மா நீ பொய் மொத்த போயிடாத. நம்ம உன்னை கூப்பிட்டு அழைக்க பார்த்தோ சாந்தியோட நேரங்காலம் என் சுவாமியா உங்க நீட்டின கைகள இளங்காளி அம்மா உங்க கூட்டி வச்சு சரணம் செஞ்சேன். காளியம்மா நான் கோபட்ட வரலாக்கால காளியம்மன் துள்ளி வர வேண்டும். எங்க அம்மனை துள்ளி வந்து யானா தாய உள்ளது சொல்ல வேண்டும். எங்க அம்மா நீ உள்ளத சொன்னியானா தாய உன் நாமுத்து வரைக்க வேணாம். ஏய் நீ ஆடி வர வேண்டும், தாய அலறி வர வேண்டும். காளியம்மா உங்க பாதாள சங்கிலியே உன் தாயை விசிறி கொண்டு வர வேண்டும். ஏய் உன் சக்தி பெற வேதம்மா என் காளியம்மா சரந்தோ வேலைக்கு வேணும். அம்மா நீ துள்ளி வந்து யானா தாய தூரியோ நிக்க வேணாம். எங்க அப்பனை கூப்பிட்டு அழைக்கிறம்பா உங்க அம்மா வில்ல வளைக்க வேணும். என் சுவாமியே முருகனையா எங்க அம்மாவை கூப்பிட்டோம் வேப்பலகாரி அம்மா என் விளையாடும் பத்தினியே அம்மா அந்த சாந்தியோட குடம்பம்மா இன்னைக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. எடுத்தது வெளிய செலவு ஐயா எடுத்தது தோறுபட்டு, ஐயா எடுத்தது கலக்கப்பட்டு, இன்னைக்கு உரத்துல உரத்து ஓராம வச்சிருப்போம். மத்தலையும் பாத்தியா நிம்மதியான வாழ்க்கை இல்லை. இந்தாட்டி பிரச்சனும் சந்தோஷமா இருக்க முடியாது. ஒருத்தர் வாச மறைச்சா இரவு ஒரு வகைய செலவு எல்லாமே. குடும்பஸ்தானத்துல பாத்தியானா தங்க நகை கூட தவிட போல பண்ணிருக்கணும். எடுத்தது தோறுபட்டு, எடுத்தது கலக்கம்பட்டு, ஆட்ட மாட்டில விரத்திக்கல, கை தொழில விரத்திக்கல. ஐயா சொல்லுறேன் கேளுங்கம்மா, சாப்பிட்றது நித்திரையில ஐயா உறங்குறது நித்திரையில அம்மா உண்டா இல்லையம்மா? நான் சொல்லுறது மறந்தாலும் சரி கேட்கலாம் ஐயா. இல்லையானா நீ பொய்ச்சாச்சின்னு அடிய சாதியாவும் அத்த பிள்ளை கூட வாதாடி நிற்கும் ஐயா. நினைச்ச காரியமெல்லாம் உங்களால நேர்வையாத்த முடியாது ஐயா. எல்லாமே சோறுபட்டு எடுத்தது போறோம் கலக்கம் பட்டு நேரத்துக்கு ஒரு புத்தி, நேரத்துக்கு ஒரு துன்பம், நேரத்துக்கு ஒரு பெரிய செலவு அத்தினி நடக்க வேண்டும் ஐயா. உண்டா இல்லை அம்மா? இளைய சொல்ல ஐயா. ஐயா பார்த்தையானா ஒரு தனியான இடத்துல கூட இங்க வேதம் பட்டு இருக்குங்க. வேதம் பட்டங்கெல்லாம் இல்லையானு ஐயா சொல்லுறேன் கேளுங்கம்மா. ஐயா பூமிக்குள்ள அத்தனை தரவு வீட்டு மரமணிலே உங்க தெய்வம் வரல ஐயா, வேலமும் இல்லம்மா. கலக்கம் பட்டது வேதம் பட்டது தோட்டத்துல தோரத்தை ஆட்டு மாட்டிலையும் விருத்திக்கல சுவாமி.
அதுக்கு என்னதான் பண்றது?
என்னதான் பண்றது?